அனைவருக்கும் இனிய வணக்கம். எப்பொழுதும் எல்லோருக்கும் நல்ல நாளாக அமையட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், ஒவ்வொரு மாதமும் வரும் ஏகாதசி விரத பலன்களை பற்றி பார்க்கலாம். அமாவாசை பௌர்ணமிக்கு அடுத்து பதினோரு நாட்களில் ஒரு ஏகாதசி என்று கணக்கில் ஆண்டுக்கு இருபத்தி நான்கு அல்லது இருபத்தைந்து ஏகாதசிகள் வருகின்றன. இதில் வளர்பிறையில் ஒரு ஏகாதசியும் தேய்பிறையில் ஒரு ஏகாதசியும் வரும். ஆண்டு முழுவதும் வரும் ஏகாதசிகளுக்கு ஒவ்வொரு பெயர்களும் அந்தந்த ஏகாதசி தினங்களில் இருக்கும். விரதங்களால் பக்தர்களுக்கு கிடைக்கப்பெறும் நன்மை பயக்கும் பலன்களும் பலவாறு வகுத்து கூறப்பட்டுள்ளன. ஒவ்வொரு ஏகாதசியும் ஒவ்வொரு பலனை வழங்கினாலும் வைகுண்ட பதவிக்கும் வழிவகுக்கும் என்பதே சிறப்பு வாய்ந்ததாகும். சித்திரை மாத வளர்பிறை ஏகாதசி காமதா ஏகாதசி என்றும், தேய்பிறையில் வரும் ஏகாதசி பாப மோகினி ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த இரு ஏகாதசியும் விரதம் இருப்பவர்களுக்கு அவர்கள் விரும்பிய அனைத்து பேர்களும் கிடைக்கப்பெறும். வைகாசி மாத வளர்பிறை தினத்தில் வரும் ஏகாதசி மோகினி ஏகாதசி என்றும், தேய்பிறை ஏகாதசி விருத்தி ஏகாதசி என்றும் கூறப்படுகிறது. இந்த ஏகாதசி காலங்களில் விரதம் இருப்பவர்கள் அனைவரும் இமயமலை சென்று பத்ரிநாதத்தை தரிசனம் செய்து வந்ததற்கான பலனை பெறுவார்கள் என்று நம்பப்படுகிறது. ஆனி மாதத்தில் வரும் வளர்பிறை ஏகாதசி நிர்ஜலா ஏகாதசி என்றும், தேய்பிறையில் வரும் ஏகாதசி அபாரா ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த ஏகாதசியில் தங்கள் விரதத்தை மேற்கொள்பவர்கள் சொர்க்கத்தை அடைவார்கள். ஆடி மாதத்து வளர்பிறை ஏகாதசி சைனி என்றும், தேய்பிறை ஏகாதசி யோகினி என்றும் பெயர் பெற்றது. இந்த ஏகாதசியில் விரதம் இருப்பவர்கள் அனுஷ்டித்தவர்களுக்கு அன்னதானம் வழங்கதற்கு நிகரான பலன்கள் கிடைக்கப்பெறும். ஆவணி மாத வளர்பிறை ஏகாதசியானது புத்ரஜா ஏகாதசி என்றும், தேய்பிறை ஏகாதசியானது காமிகா என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த ஏகாதசி தினங்களில் விரதம் இருந்தால் மக்கட்பேறு கிடைக்கப் பெறுவார்கள். புரட்டாசி மாத வளர்பிறை ஏகாதசி பத்மநாப என்றும், தேய்பிறை ஏகாதசி அஜா என்றும் பெயர் பெற்றது. இந்த ஏகாதசியில் விரதம் இருந்தால் குடும்ப ஒற்றுமை வளரும். ஐப்பசி மாத வளர்பிறை ஏகாதசி பாபங்குஷா என்றும், தேய்பிறை ஏகாதசி இந்திரா என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த ஏகாதசியில் விரதம் இருப்பதால் வறுமை ஒழியும், நோய் அகலும், பசிப்பினி நீங்கும், நிம்மதி நிலைக்கும், தீர்த்த யாத்திரை சென்ற புண்ணியம் கிடைக்கும். கார்த்திகை மாத வளர்பிறை ஏகாதசி பிரித்தியோன எனப்படும். இந்த ஏகாதசியில் விரதம் இருந்தால் இருபத்தி ஓரு தியானம் செய் தானம் செய்வதற்கான பலனும், தேய்பிறை ஏகாதசியான ரமாதினத்தில் இறைவனுக்கு பழங்களை கொண்டு நைவேத்தியம் செய்தால் மங்கள வாழ்வு கிடைக்கும். மார்கழி மாத ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி என சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மனிதர்களின் ஓராண்டு தேவர்களுக்கு ஒரு நாள் ஆகும். அதன்படி மார்கழி மாதம் தேவர்களுக்கு விடியற்காலை நேரம் ஆகும். இம்மாதம் மகாவிஷ்ணு அரித்துயிலில் இருந்து விழித்தெழும் மாதம். ஆகவே தான் இந்த மாதத்தில் வரும் ஏகாதசி சிறப்பு பெறுகிறது. இந்த மாதத்தில் வரும் ஏகாதசி ஏகாதசி உற்பத்தி ஏகாதசி எனப்படுகிறது. தை மாத வளர்பிறை ஏகாதசி புத்திரதா ஏகாதசி என்றும் தேய்பிறை ஏகாதசி சுபலா என்றும் பெயர் பெறும். இந்த ஏகாதசியில் விரதம் இருந்தால் புத்திர பாக்கியம், ஒளிமயமான வாழ்வு அமையும். மாசி மாத வளர்பிறை ஏகாதசி ஜெயா என்றும் தேய்பிறை ஏகாதசி சட்சிலா என்றும் அழைக்கப்படும். இந்த ஏகாதசிகளில் விரதம் இருப்பவர்கள் மூதாட்டியர்களின் முக்தியான வழியை பெறுவார்கள். பங்குனி தேய்பிறை ஏகாதசி விஜயா என்றும் இந்த நாளில் ஏழு வகையான தானியங்களை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்குமுறையில் கலசத்தில் வைத்து மகாவிஷ்ணுவை பிரார்த்தித்தால் கடல் கடந்து சென்று வெற்றி பெறலாம். வளர்பிறை ஏகாதசி ஆமலகி எனப்படும். அப்போது விரதம் இருப்பவர்களுக்கு ஆயிரம் பசுக்களை தானம் செய்த பலன் கிடைக்கும். ஆண்டில் கூடுதலாக வரும் ஏகாதசி கமலா ஏகாதசி எனப்படும். அன்று மகாலட்சுமியை வழிபடுவது மிகவும் சிறப்பு. இதுதான் ஏகாதசியின் ஒவ்வொரு மாதத்திற்குரிய பலன்களை நாம் பார்த்தோம். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.